Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
ஒரு பொதுநிலையினர் உட்பட 12 பேருக்கு அருளாளர் பட்டம். 1936 முதல் 1937 வரை இடம்பெற்ற ஸ்பானிய உள்நாட்டுப் போரின்போது கத்தோலிக்கர்களுக்கு எதிராக நடந்த அடக்குமுறையில் கொல்லப்பட்ட 11 ஸ்பானிய அருள்பணித்துவ மாணவர்கள், ஒரு அருள்பணியாளர் மற்றும் ஒரு பொதுநிலையினர் ஆகியோர் மறைச்சாட்சிகளாக அறிவிக்கப்பட்டனர். ஒரு பொதுநிலையினர் உட்பட 12 பேருக்கு அருளாளர் பட்டம் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளதுடன், மேலும் 3 நபர்களின் வீரத்துவ பண்புகளை ஏற்றுக்கொண்டார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 18 வியாழக்கிழமையன்று புனிதர் பட்ட படிநிலைகளுக்குரிய திருப்பீடத்துறையின் தலைவர் கர்தினால் மார்செல்லோ செமராரோ அவர்களைச் சந்தித்தபோது விசுவாசத்திற்காக உயிர்நீத்த 12 புதிய அருளாளர்கள் தொடர்பான ஆணைகளை வெளியிடுவதற்கு ஒப்புதல் அளித்தார் திருத்தந்தை. மேலும் இத்தாலியைச் சேர்ந்த தூய ஆவியார் சபையின் துறவிகளான சகோதரர் பெரார்டோ அடோனா மற்றும் சகோதரி டொமினிகா கேத்ரினா ஆகியோரையும் இந்திய அருள்பணியாளர் ஜோசப் அஞ்சிக்காரன் ஆகியோரையும் வணக்கத்திற்குரியவர் என அறிவித்துள்ளார் திருத்தந்தை. ஏழைகள், நோயாளர்கள் மற்றும் ஓரங்கட்டப்பட்ட மக்களுக்கு அவர்கள் ஆற்றிய சேவையில் வெளிப்பட்ட வீரத்துவ பண்புகளை ஏற்றுக்கொண்டு இந்த ஒப்புதலை வழங்கியுள்ளார் திருத்தந்தை. 1936 முதல் 1937 வரை இடம்பெற்ற ஸ்பானிய உள்நாட்டுப் போரின்போது கத்தோலிக்கர்களுக்கு எதிராக நடந்த அடக்குமுறையில் கொல்லப்பட்ட 11 ஸ்பானிய அருள்பணித்துவ மாணவர்கள், ஓர் அருள்பணியாளர் மற்றும் ஒரு பொதுநிலையினர் ஆகியோர் மறைச்சாட்சிகளாக அறிவிக்கப்பட்டனர். அர்ஜென்டினாவைச் சேர்ந்த தொழிலதிபரும் 9 குழந்தைகளுக்கு தந்தையுமான என்ரிக் எர்னஸ்டோஷா கத்தோலிக்க சமூக போதனைகளை பணியிடங்களில் பரப்பியதற்காக புகழ்பெற்றவர். இவரது பரிந்துரையால் நிகழ்ந்த ஒரு புதுமை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அவருக்கு விரைவில் அருளாளர் பட்டம் வழங்கப்படவுள்ளது.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.